வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி 5/8/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:22 வரை ஆயில்யம், பிறகு மகம். இன்றைய திதி மாலை 6:05 வரை பிரதமை திதி, பிறகு த்விதியை. இன்றைய யோகம் மதியம் 3:22 வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் சுகஸ்தானாதிபதியாகி 4வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. தாயார் நலமோட இருப்பாங்கங்க. அவங்களோட ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை நோக்கி பயணப்படுவீங்க. பெண்கள் மேல தீராத பாசம் இருக்குங்க. பெரியோர்களால பாராட்டப்படுவீங்க. எல்லாருக்கும் நீங்க வேண்டியவங்களா இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு வசதியான வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப கௌரவத்தை காப்பாத்தக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. மாணவர்களுக்கு உடற்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. விரும்பிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கூட்டு தொழிலால நிறைய லாபம் இருக்கும். சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய மனிதர்களோட நட்பும் அறிமுகமும் இன்னைக்கு இருக்குங்க. அவங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய நாளா இருக்குது. நண்பர்களால உதவிகள் இருக்கும். விஐபிக்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கோபதாபங்களை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. வெளியிடங்களுக்கு போகும் பொழுது கவனத்தோட போய் வர்றது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 3வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். பெண்கள் உங்களை இன்னைக்கு ரொம்ப விரும்புவாங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. அரசாங்க தொடர்புடைய தொழில்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளால நன்மைகளும் யோகமும் இன்னைக்கு நிறையவே இருக்கும். எழுத்தாளர்கள், கவிஞர்களெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் பெறக்கூடும்.
அவங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு பூர்வீக சொத்துக்களால நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. இளைய சகோதரர் மூலமா நன்மைகள் நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்கள்லயும் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காரணம் இல்லாம கவலைகள் தோன்றக்கூடும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அதெல்லாம் சமாளிச்சு திறமையா கையாண்டு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய தைரியம் அதிகமாகவே இருக்கும். புகழ் கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பங்கள் அதிகமா இருக்குங்க. இந்த விஷயத்த செய்யலாமா செய்யக்கூடாதாங்கிற ஒரு தடுமாற்றத்திலேயே இருப்பீங்க. வீட்டுல உள்ள பெரியவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 6. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியாகி சந்திரன் தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. செல்வ நிலையில உயர் நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய அழகுல ஒரு கவர்ச்சி இருக்கும். பேசுல வசீகரம் இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. யாருக்கிட்டையும் கோபதாபப்படாம இனிமையா பேசுவீங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. செல்வந்தர்களோட நட்பும் அவர்களோட உதவியும் இன்னைக்கு இருக்கும். பெண்களுக்கு பெரியவங்க கிட்ட நல்லபடியா பண்பா நடந்து அவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பெறுவீங்க. உங்களுடைய சந்தோஷம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி பெறக்கூடிய சதவிகிதம் இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். மனசு நிம்மதியா சந்தோஷமா இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்காது. இன்னைக்கு முடிஞ்சிரும்னு நினைச்ச விஷயம் ஒண்ணு உங்களுக்கு இழுபறியா நடந்து மனசு சங்கடத்தை கொடுக்கலாம். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் சமாளிச்சு வெற்றி பெறுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்பத்துல குதூகலம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமையும் வருமானமும் சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு அவசரப்படாம பொறுமையா காக்குறது அவசியங்க. செய்யற வேலைகள்ல கவனமா இருங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆட்சி பெற்ற நிலையில ராசியில இருக்கிறது சிறப்பு. பொதுவாவே இன்னைக்கு நடக்கிற பலன்களெல்லாம் நல்ல பலன்களாவே இருக்குங்க. சுகபோக வாழ்வு அமையும். தண்ணீர் பொருட்கள், பால் பொருட்கள் விற்பனை செய்யறவங்களுக்கு, ஜூஸ் சென்டர் நடத்துறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வருமானம் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல லாபம் இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நல்ல காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எத்தனை இடையூறுகள் இன்னைக்கு இருந்தாலும் அத்தனையும் சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. அடுத்தவங்க வியக்கிற அளவு உங்களோட வளர்ச்சி இருக்குங்க. மாணவர்களுக்கு அரசியல் தலைவர்களால அல்லது அரசாங்க அதிகாரிகளால இன்னைக்கு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. உடல்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையா ஈடுபட முடியாது. தயக்கம் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களால நன்மைகள் இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள்ல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடிய சூழல் இருக்குங்க. காரியங்களை கச்சிதமா நிறைவேற்றுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்குங்க. சிலர் ஜீவ சமாதி, சித்தர்களை வழிபடுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகமா இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை தனகாரகனான குரு பகவான் பார்க்கிறதுனால பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. ஆனா செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் இருக்கும். ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய சூழல் இருக்குங்க. ஆன்மீக உணர்வும் தெய்வ நம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். சிலருக்கு அஜீரண கோளாறுகள் வரலாம். உணவு விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. சிக்கனமா செலவு செய்யறது நல்லது. மாணவர்களுக்கு கல்விக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை இன்னைக்கு தைரியமா செய்வீங்க. மக நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவங்களோட விஷயங்கள்ல நீங்க தலையிட்டு பிரச்சனைகளை சுமூகமா முடிச்சு வைப்பீங்க. சிலருக்கு உதிரி வருமானம் இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். டிராவல்ஸ் கம்பெனி வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா இருக்குங்க. ஆனா வண்டி வாகன பழுதுகள் அதிகமாக இருக்கும். அதனால செலவுகளும் அதிகமாக இருக்கும். கவனத்தோட இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுல ஈடுபடாம சமாதானமா இருக்கிறது நல்லதுங்க. பேச்சுல கவனத்தோட இருங்க. தேவையில்லாத பேச்சுக்களால பிரச்சனைகள் வரலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய செல்வத்துக்கு எந்த குறையும் இருக்காது. குழந்தைகளால நன்மைகள் நடக்கும். கடன் எதுவும் தொல்லை தராது. லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு நல்ல வருமானம் இருக்கும். ரொம்ப கவர்ச்சியா பேசுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருந்தா கண்டிப்பா இன்னைக்கு நிறைவேறும். பெண்களுக்கு எதிர்பாராத நிலையில இன்னைக்கு பல நன்மைகள் நடக்குங்க. உங்களுடைய உறவினர்களாலேயோ அல்லது நண்பர்களாலேயோ இன்னைக்கு சிறப்பான யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மாணவர்களுக்கு உதிரி வருமானங்கள் இருக்கும். பார்ட் டைம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்லபடியா லாபம் கிடைக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையா ஈடுபடாம தயக்கமா இருப்பீங்க. தர்ம சங்கடமான சூழல்கள் இருக்கும். யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க முடியாம தவிப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். நீங்க எந்த விஷயத்துல இறங்குனாலும் அதை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. பண பிரச்சனை இருக்காது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு தீர ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. வீணான குழப்பங்களை தவிர்க்கலாம். வீட்டுல மூன்றாவது நபரோட தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானாதிபதியாகி கர்மஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. அரசாங்க உத்தியோகத்துக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு அரசாங்க வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அல்லது அரசு தொடர்புடைய நிறுவனங்கள்ல பணி அமையும். செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருக்கும். இன்னைக்கு பல நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலருக்கு மாமன் மைத்துனரால நன்மைகளும் உதவிகளும் இருக்குங்க. பெண்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். பெரியோரை மதிச்சு நடப்பீங்க. உங்களுடைய சேவை மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட சலுகைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில நேரம் மறதி அதிகமா இருக்குங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. வெளியில போகும் பொழுது வண்டி லைசன்ஸ், வாகனங்களுக்குரிய ஆவணங்களை சரிபார்த்து எடுத்துட்டு போறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருப்பீங்க. உங்களுடைய பேச்சுக்கு வீட்டுல உள்ளவங்க கட்டுப்பட்டு நடப்பாங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல மாட்டிக்கிறாம எந்த ஒரு பிரச்சனையில இருந்தும் ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. வீண் விவாதங்கள் செய்யாதீங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. பிரயாணங்களும் உங்களுக்கு இன்னைக்கு நன்மையை தராது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்து அதிபதியாகி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. நண்பர்களை இன்னைக்கு சந்திச்சு சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய நண்பர்களோட சேர்க்கை இருக்குங்க. வாழ்க்கையில எல்லா வசதிகளையும் இன்னைக்கு அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிரிகளை முறியடிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். எடுத்த செயல்கள்ல புகழ அடையக்கூடிய நிலை இருக்குங்க. அரசாங்க வேலைகள் அல்லது அலுவலகங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இருக்கும். வேலையில இருந்த பளு குறையும். மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். திடீர் பிரயாணங்கள், அலைச்சல்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லது. பிரயாணங்கள்லையும் கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்களும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க.
வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமையால நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர் அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நல்ல காரியம் நடப்பதற்கான சூழல் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் எல்லாமே விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கும் முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. வெளி மாநிலங்களுக்கு அல்லது வெளியூர்களுக்கு போறவங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போகணும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையா இருக்கணும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணும். வண்டி வாகனங்களை சரிபார்த்து வச்சுக்குங்க. பெண்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிய தலைவலியாகி மனசு நிம்மதியை கெடுக்கலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில அதிக எஃபர்ட் போட வேண்டியது இருக்குங்க. உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த வெற்றி தான் இன்னைக்கு கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில முக்கியமான மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. நண்பர்களோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்வில இருக்கிறவங்க புகழடைவீங்க. தொழில்ல நல்ல வருமானம் இருக்குங்க. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. எதுலையுமே மனசு ஈடுபாட்டோட செயல்பட முடியாத சூழல் இருக்கும். சோம்பேறித்தனமாக இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு காப்பி நிறம். அதிர்ஷ்ட எண் 3, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. மனசுல அன்பு நிறைய இருக்குங்க. அன்பு மலைய கூட கலைச்சிரும்னு தத்துவம் பேசுவீங்க. அந்த எண்ணம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். அன்பால எல்லாமே சாதிச்சுக்கலாங்கிற நினைப்பு இருக்கும். புன்சிரிப்போட எந்த ஒரு விஷயத்தையும் அணுகி நல்லபடியா முடிப்பீங்க. உங்களுடைய அறிவாற்றல் சிறப்பா இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கணவரோட பரிசு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அவரோட ஆறுதல் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்களோட மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க எல்லா விஷயங்களையும் கவனத்தோட இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு தோல்வியில முடிஞ்சு தடுமாற்றத்தை கொடுக்கலாங்க. அதுக்காக கவலைப்பட்டுட்டு ஒதுங்கி இருக்காம அடுத்த முயற்சியில இறங்குறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்கள் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். மனசுல நிம்மதியான சூழல் இருக்குங்க. உங்ககிட்ட போட்டி போட்டவர்கள் எல்லாருமே விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலயுமே ஒரு குழப்பமான மனநிலை இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட முன்னுக்கு பின் முரணாவே பேசுவீங்க. யாருடைய கருத்துக்களுக்கும் உங்களுடைய கருத்து ஒத்து போகாதுங்க. நீங்க பிடிச்ச முயலுக்கு 3 காலுங்கிற பிடிவாதத்துல இருப்பீங்க. பிடிவாத குணங்களை தவிர்க்கிறது நல்லது. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் ருண ரோகஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுடைய கடன்கள் சிலருக்கு தொல்லை கொடுக்கலாம். அல்லது பண தேவைகளுக்காக யாருக்கிட்டையாவது கடன் கேட்கிறது, நகைகளை அடகு வைக்கிறது, இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் சிலருக்கு அமையலாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் கலங்காம தைரியமா முடிவெடுத்து சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. பெண்களுக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. ஆரோக்கிய குறைவு இருக்கிறதுனால மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையா வெற்றியை கொடுத்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு தாமதமா நடந்து சங்கடங்களை கொடுக்கலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில சிலருக்கு அனுபவங்கள் சிறப்பா இருக்குங்க. தேவையில்லாம யாருக்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. பேச்சுக்கள்ல கவனத்தோட இருக்கணும். வாக்கு பலிதம் ஏற்படுங்கிறதுனால நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. கலைத்துறையை சேர்ந்தவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறக்கூடும். மீடியால இருக்கிறவங்க எல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியோட இருப்பீங்க. தொழிலையும் சிறப்பான வருமானம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம அடுத்தவங்க கிட்ட வம்பு பண்ணாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள்ல நிதானமா பேசுங்க. கோபமான வார்த்தைகளை பேசாதீங்க. வண்டி வாகனங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 8.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், 3வது இடத்துல குரு பகவானும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. அரசாங்க தொடர்புடைய வேலைகள்ல இருக்கிறவங்க இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரியோர்களோட அன்புக்கு இன்னைக்கு பாத்திரமாவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையால யோகங்கள் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு பிள்ளைகளால கௌரவமான நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு தைரியமா செயல்படுவீங்க. உயர்கல்வியில அதிகமா யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில பொறாமைக்காரர்களால அவதிப்பட நேரலாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கியே இருங்க. சில காரியங்கள் இழுபறியா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இல்லாததுனால கொஞ்சம் இழுபறியான நிலை இருக்குங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டது துளங்குங்க. இன்னைக்கு பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாத்த கூடிய சூழல்ல இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனதுல ஏற்பட்ட குழப்பங்களுக்கு இன்னைக்கு விடை கிடைக்குங்க. சந்தேகத்துக்குரிய நபர்கள்ட்ட இருந்து ஒதுங்கியே இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பண பற்றாக்குறை இருக்காது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.